இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் இன்றைக்கு Vijay பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதனால தான் அவர்களுடைய வாய்ஸை நான் ட்ரை பண்ணுறேன். நல்லா வராட்டிக்கு தயவு செய்து திட்டாதீங்க. தலையை மறைத்து கொண்டு தளபதி Vijay அவங்க விமான நிலையத்தில் வேகமாக நடந்து வெளியேற முயற்சி செய்தார். வேடிக்கை பார்த்த ஒரு ரசிகன் இந்த ஃபோட்டோவை எடுத்தார். நடந்தது என்ன? மேலதிக தகவல்கள் இதோ உங்களுக்காக. டோனியுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி வந்த படத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க. பிரபல்யமாக இருந்தால் வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பல பிரபல்யங்கள் தலையை மறைச்சு கொண்டு ஹெல்மெட் போட்டுக்கொண்டோ அல்லது துணி கட்டிக்கொண்டோ வெளியில் நடக்கிறது வழமையாக நடக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட தன் முகத்தை மறைத்து வயதானவர் போன்று உருவமளித்து வைரமுத்துவின் கவிதைகள் கேட்க போகிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே போன்று சமீபத்தில் Vijay அவர்கள் ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்க. அதனால் மக்கள் யாருக்கும் கண்ணில் படாமல் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறதுக்காக முகத்தை மூடிக்கொண்டு ஒரு சின்ன முகமூடி அணிந்து கொண்டு வெளியில் வந்தார்கள். ஆனால் அப்படி இருப்பினும் Vijay அவர்களை கண்டுபிடித்த ஒரு ரசிகர் இந்த படத்தை எடுத்து இணையத்தில் பரவவிட்டிருக்கின்றார். இந்த ஏரியா அந்த ஏரியா எந்த ஏரியாவாக இருந்தாலும் அண்ணன் கில்லிமா என்றது போன்று Vijay அவர்களுடைய ரசிகர்களும் இந்த இடம் அந்த இடம் எந்த இடத்துல Vijay அவர்கள் இருந்தாலும் Vijay அவர்களை கண்டுபிடித்து photo எடுப்பதில் கில்லி என்று ப்ரூஃப் செய்திருக்கின்றார்கள். இதே போன்று வித்தியாசமான வீடியோக்களை வித்தியாசமான மிமிக்ரியுடன் கேட்டு தெரிய வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.